தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Delhi blast இருக்குல்ல, இதை பத்தின அப்டேட்ஸ் தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். என்எஸ்ஜி இப்போதைக்கு இந்த ஃபோர்ஸ் தான் அந்த ரெட் ஃபோர்ட் அருகில் பிளாஸ்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்த ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. அந்த பகுதியில் யாரையுமே அண்ட விடலைங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் அங்கே இறங்கி இருக்கு அப்படின்னா இந்த இஷ்யூவோட சீரியஸ்னஸ் கண்டிப்பாக மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே என்ஐஏ அதிகாரிகள் அங்கே ஸ்பாட்டில் ஃபுல்லாக ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தாலும் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களும் தீவிரமான ஆய்வில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த ஆய்வுன்றது களத்தில் மட்டும் இல்லை, கொண்டு போய் லேப்ல டெஸ்ட் பண்ணுவாங்களே, அதுவும் பெருசாக போய்கிட்டு இருக்கு. இந்த களம் சார்ந்து தான் இப்போ ஒட்டுமொத்த உலகமும் உற்று நோக்கிட்டு இருக்கு. ஏன்னா நாசகர வேலையா, பயங்கரவாதிகள் வேலையா, பின்னாடி பாகிஸ்தான் ஒரு வேலை இருந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டகாலம் மக்களே. இது நடக்கக்கூடாதுன்னு பல பேர் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இது நடந்தா இந்த முறை ஒரேடியாக முடிச்சு விட்டலான்னு பல பேர் இந்த பக்கம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயம் இங்கே போய்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் அரசு உறுதிப்படுத்தலை. இதுக்கு இதுதான் காரணம்னு அரசு ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்ஸ்பரண்டா என்ன சொல்லலை. ஆனால் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்கள் மட்டும் ரிப்போர்ட் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்லாம் கூடிய சீக்கிரமா மக்களை நாங்கள் அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பொறுமை காத்திருங்க மக்களே. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த சம்பவம் நடந்த இடம் இருக்குல்ல, அங்கே ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் எந்த அளவுக்கு பீக் லெவலுக்கு டியூட்டியை கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க ஒரு தூசை கூட விட மாட்டாங்க, எல்லாத்தையும் ஆய்வுக்கு உட்படுத்திட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கிறது ஒரு டீம் தான். இதுமாரி பல டீம் இருக்குங்க ஃபாரன்சிக் சார்ந்த அந்த ஸ்பாட்டில் எந்த அளவுக்கு அங்கே மும்முரமாக வேலை நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த வண்டியோட நிலைமையை தெரியுதா? அதாவது வெடிச்சது காரு, காருக்குள்ள இருந்து அந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் வெடிச்சு கார் காலியாச்சு. சுற்றி இருக்க பல வாகனங்களும் தீக்கிரையாச்சு. இந்த வண்டியோட டூ வீலரோட நிலைமையை பார்த்தீங்கனாலே ஒரு ஸ்கூட்டருங்க இது. இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த எக்ஸ்ப்ளோசிவ் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் இது போல் அந்த இடத்துல பிளாஸ்டான இடம் இருக்குல்ல, அதையும் தாண்டி சில மீட்டர் தூரம் வரைக்கும் அங்கே ஃபுல்லாக எவிடன்ஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் லேபை கொண்டு போயிட்டு அவங்க கொடுக்க போகிற ரிப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப குரூஷியல். அதுதான் Delhi போலீஸோட ஸ்பெஷல் செல்லு. இவங்க ஒரு சில குரூஷியல் இன்ஃபர்மேஷன்ஸை ரெண்டு தரப்பு இருந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு தரப்பு ஃபரிதாபாத் கிரைம் பிரான்ச் இருக்குல்ல அவங்க, ரெண்டாவது தரப்பு ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ். ஏன்னா இது போல இந்தியாவில் ஒரு இஷ்யூ நடக்குது, நாசகர வேலை பின்புலத்தில் இருக்கலாம்னு சந்தேகம் வந்துட்டாலே ஜம்மு அண்ட் காஷ்மீர் பக்கம் நம்ம எல்லாரோட கவனம் திரும்பிடுமா? ஸோ அதனால் அந்த போலீஸ் கிட்ட இருந்தும் இப்போ சில இன்ஃபர்மேஷன்ஸை சீக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரெட் ஃபோர்ட்டுக்கு அருகில் பிளாஸ்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே காஷ்மீரில் வச்சு தான் சில முக்கியமான நபர்கள் கைது பண்ணப்பட்டாங்க. டாக்டர்ஸ் அங்கேருந்து சில எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் வேற பறிமுதல் பண்ணப்பட்டுச்சா, அதுக்கப்புறம் தான் இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கா. So Jammu and Kashmir police கிட்ட இருந்தும் இன்ஃபர்மேஷன் சீக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்லாம் ரெக்கவர் பண்ணப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது, இதெல்லாம் இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு, இது எல்லாமே ஒரு இடத்துல மட்டும் வெடிக்க வைக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்களா, இல்லை அங்கங்கே அக்ராஸ் நேஷன் பல இடங்கள்ல இதை வச்சு ஏதாவது வெடிப்பு நிகழ்வு பண்றதுக்கு அவங்க திட்டம் போட்டிருக்கலாமா? இப்படி பலகட்ட விஷயங்களை Delhi போலீஸ் ஸ்பெஷல் செல் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. சில சோர்சஸ் மூலமா, குறிப்பா சொன்னா Delhi போலீஸ் ஸ்பெஷல் செல் இருக்குல்ல, அங்கிருந்து வர சோர்ஸே இப்போ என்ன தெரியுமா சொல்லுது, ஃபாரன்சிக் சயின்ஸ் லெபார்டரி இருக்குல்ல, இது எஃப்எஸ்எல்னு சொல்லுவாங்க. இந்த எஃப்எஸ்எல்லோட ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் கிடைச்சே ஆகணுன்ற முனைப்புல அவங்க இருக்காங்க. அது எப்போ கிடைக்கணும் அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்போ இன்னைக்கே கிடைக்கும்ன்றாங்க மக்களே. ஸோ இன்னைக்கே இந்த ரிப்போர்ட் கிடைச்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு முடிவுக்கே வந்துடலாம், ஓ இதாங்க நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதன் மூலமா nature of this blast and compositions of material, அதாவது அந்த மெட்டீரியல் சார்ந்து என்னென்ன பிணைப்புகள் இருக்கு, கலப்புகள் இருக்கு, இதை வச்சு எந்த அளவுக்கு வரைக்கும் பிளாஸ்ட் ஏற்படுத்த முடியும், பிளாஸ்டுக்காக தான் அந்த மெட்டீரியல்ஸ் எங்கே கொண்டு வரப்பட்டுச்சா, இது எல்லாம் சார்ந்து நமக்கு வெட்ட வெளிச்சமா சில உண்மைகள் தெரிய வந்துடும். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குரூஷியல் முக்கியமான நாளுங்க. நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இந்த இஷ்யூ சார்ந்து இன்னைக்கு அரங்கேற போகுது. Delhi போலீஸ் இருக்காங்களே, அந்த டிபார்ட்மெண்ட் தெரிஞ்சு இப்போ லீவ் யாருக்குமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். லீவ் கொடுத்திருந்தாலும் எல்லாரும் கிளம்பி டியூட்டியில் ஜாயின் பண்ணுங்க தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிளாஸ்ட் அங்கே நடந்த உடனே Delhi யில் இருக்க எல்லா ஹோட்டல்ஸும் சல்லடை போட்டு சலிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது போல யாராவது அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு அவ்வளோ பேர் ரெடியாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்க பயங்கரவாதிகள்னு தெரியாமல் யாராவது கொடுத்தாதான் உண்டு. அந்த ரிஸ்க்கையும் பல பேர் எடுக்கவும் மாட்டாங்க. ஸோ அப்படி வர்றவங்களுக்கு எதுங்க ஒரே ஒரு இடம் தங்குறதுக்கு ஹோட்டல்ஸ் தான். அதனால் Delhi யில் இருக்க எல்லா ஹோட்டல்ஸும் இப்போ மிகப்பெரிய சர்வேலன்ஸ்க்கு உட்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. சர்ச் பண்ணுறாங்களே, பண்ணும்போது இந்த ரெஜிஸ்டர் இருக்கும் பாருங்க, ஒரு ஒரு ஹோட்டல்ஸ்லையும் தங்குறவங்க பேர் முகவரி சார்ந்து அவங்களோட ஐடென்டி கார்டெலாம் சார்ந்து வச்சிருப்பாங்களே, அது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணுறாங்க போலீஸு. ஏதாவது ஒரு ஒரு தகவல் அதில் முரணா இருக்கு அப்படின்னாலும் உடனே அந்த சம்மந்தப்பட்ட அட்ரஸ்க்கு ஆஃபீஸர்ஸ் அனுப்பிச்சு விட்டுறாங்க, போய் என்னன்னு பாருங்க அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு Delhi யில். இந்த டாக்டர் ஒமர் இருக்கார்ல, அரெஸ்ட் பண்ணப்பட்ட பர்சன், இந்த பர்சனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு டாக்டர் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது இப்போ நடந்திருக்குங்க. எங்க அதுவும் புல்வாமா இருக்குல்ல, சேம் அதே இடத்துல நடந்திருக்கு. இந்த புல்வாமா தான் அங்க ஆரம்பிச்சு Delhi வரைக்கும்ன்ற மாதிரி தான் செயின் அங்க போயிட்டு வந்துட்டு இருக்கு ஒரு ஒரு வாட்டியும். ஸோ இது வரைக்கும் இத்தனை டாக்டர்ஸ், இதுக்கப்புறம் எத்தனை டாக்டர்ஸோ தெரிலங்க. இந்த white collar terrorist ecosystem இருக்குல்ல, அது இந்தியாவில் பெருசா இருக்கு பார்த்தீங்களா. இதை ஏற்றுக்க முடியலங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம் களை எடுக்கிறது. அதாவது ஒரு பயங்கரவாதினா இப்படிதான் இருப்பேன்னு நாம ஒரு உருவம் கொடுத்து வச்சிருப்போம் மனசுல. ஆனா அந்த உருவம் கிடையாது. உங்க உயிரை காப்பாத்துற ப்ரொஃபஷனா ஒரு டாக்டரா இருந்தும் கூட உயிரெடுக்கிற வேலையை பண்ணுவாங்களோ அப்படின்ற எண்ணம் தான் இவனுங்களை பார்க்குறப்ப எழ ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல, எல்லாமே பார்த்துருப்பீங்க. இந்த ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி காரோட சிசிடிவி ஃபுட்டேஜ்.
இதுல என்னன்னா, அந்த காரை ஓட்டிட்டு வந்தது ஒரே ஒரு நபர் தான். அந்த காருக்குள்ள இருந்ததும் அந்த ஒரே ஒரு நபர் தானே இப்போதைக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. Delhi போலீசார் இப்போ ஒரு மிகப்பெரிய ட்ரேசிங் ப்ரொசீஜர் ஆரம்பிச்சிருக்காங்க எல்லா ரூட்ஸ்லையும். என்ன தெரியுமா, இந்த ஐ டுவெண்ட்டி கார் எங்க இருந்து கிளம்பி எது வரைக்கும் வந்திருக்கு, இந்த ரூட் இருக்குல்ல, அந்த பகுதி ஃபுல்லாக இருக்க சிசிடிவி கேமராஸ் என்னென்ன, அந்த எல்லா கேமரா காட்சிகளும் ஆய்வு பண்ணி இந்த கார் எங்கேருந்து கிளம்புச்சுன்ற ஆரிஜின் இருக்குல்ல, அதை கண்டுபிடிக்க இப்போ தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. இது வரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் இருக்குல்ல, அதை ஆய்வு பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் இந்த எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு இருக்குங்க. இன்னும் நிறைய சிசிடிவி ஃபுட்டேஜஸை ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா, டோல் பிளாசாஸ்லாம் இருக்குல்ல, இந்த கார் இந்தந்த ரூட்ல வந்ததுன்னு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுருச்சுன்னா டோல் பிளாசா ஃபுல்லாக தாண்டி வரணும்ல, அங்கே இருக்க சிசிடிவி கேமராஸ்லேயும் ஃபுல்லாக எல்லா காட்சிகள் பதிவானதையும் ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. டார்கெட் என்ன தெரியுமா இந்த ஆஃபீஸர்ஸ்க்கு? இந்த வெஹிக்கிளோட மூவ்மெண்ட் இருக்கு பாருங்க, கம்ப்ளீட் மூவ்மெண்ட், அதை கண்டுபிடிக்கணும். இது ஒன்று மட்டும் தான் இப்போதைக்கு மேஜர் டார்கெட்டாக உங்களுக்கு இருக்கு. இந்த கார் டிரைவரோட அம்மா, அவன் பண்ண பாவத்துக்கு ஓகே ரைட்டு, அந்த அம்மாவை இப்போ புல்வாமால அடைச்சிருக்காங்க. ஏம்மா நீங்கள் நேரில் வாங்க, டிஎன்ஏ சாம்பிளை கலெக்ட் பண்ணணும், அதுக்காக வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த சாம்பிள் இருக்குல்ல, இது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கார் டிரைவர் ஓடிட்டு வந்தவன் செத்துட்டான். ஏன்னா அவ்வளோ பெரிய பிளாஸ்ட் உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லையா, செத்துட்டான். அந்த அவனோட பாடி பார்ட்ஸ் அங்கே கலந்துருக்கும் பார்த்தீங்களா, ஏன்னா அங்கே நிறைய உடல் சிதறி உயிரிழந்தவங்க எண்ணிக்கை வேறு அதிகமாக இருக்கா, அந்த எல்லா பார்ட்ஸையும் இப்போ எடுத்து வச்சிருக்காங்கல்ல, அதில் அந்த கார் ஓட்டிட்டு வந்த நபரோட பாடி பார்ட் எதுன்ற விஷயம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். முடியாத காரியம் தான் உண்மையிலேயே. முகம் சிதையாமல் இருந்து கண்டுபிடிச்சா ஓகே, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இதனால் அந்த பாடி பார்ட்ஸை கலெக்ட் பண்ணி அந்த அம்மாவோட டிஎன்ஏ சாம்பிள் இருக்குல்ல, அதோட எடுத்து மேட்ச் பண்ணுவாங்க. அந்த அம்மாவோட டிஎன்ஏோட மேட்ச் ஆயிடுச்சுன்னா அவங்க பையன் இவன் தான்ற விஷயத்த அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டுபிடிச்சிட முடியும். ஒரு கிளாரிட்டிக்கும் டிபார்ட்மெண்ட்ல வந்துருவாங்க. இந்த காரோட ஒரிஜினல் ஓனர் இருக்கா அப்படி இல்லை, அந்த நபரை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முந்தைய வீடியோவில் ஆர்சியை காமிச்சோம் பார்த்தீங்களா, அதில் யார் ஒரிஜினல் ஓனராக மென்ஷன் பண்ணியிருக்குன்னு அந்த பர்சனை இப்போ தூக்கிட்டாங்க. என்ன தெரியுமா கேள்வி இப்போ அதிகாரிகள் மனசுல, காரை கைமாத்திட்டல, இத்தனை முறை கார் கைமாறி இருக்குல்ல, அவனை எதுக்கு நீ ஆர்சியில் பேரை மாத்தாமே இருக்க, உன்கிட்ட வாங்கினவன் சார்ந்து இதெல்லாம் உன்கிட்ட சொல்லியா, நீ எதுவும் இனிஷியேட் பண்ணலையா, இல்லை அப்படியே விட்டியா, இல்லை இந்த வேலைக்கு பின்னாடி நீ எதனா பங்கு இருக்கான்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு கேள்விகளை கேட்டு கிரில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த நபர் வாயை திறந்தாருன்னா அடுத்து புது புது உண்மைகள் வெளியே வரலாம். இந்த காலத்துல உயிரிழந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க சார்ந்து நீங்க நிறைய செய்திகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் உயிர் பிழைச்ச ஒரு நபரை பத்தி சொல்றாங்க இந்த பிளாஸ்டுக்கு அப்புறம். அந்த நபர் பேரு அவதேஷ் மாண்டல், நாற்பது வயசு அவருக்கு. பீகாரை பூர்வீகமாக கொண்டவர். வயிற்று பொழப்புக்காக Delhi யில தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காப்ல. என்ன வேலை? Auto driver. இவர் சம்பவம் நடந்த இடம் இருக்குல்ல, அதுக்கு அருகில் இருந்திருக்காரு, கூட ஆட்டோவும் இருந்திருக்கு. அப்போ இந்த வெடிப்பு ஏற்பட்டதும் இந்த நிறைய வாகன பாகங்கள்லாம் செதறிச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு பார்ட்டு, ஒரு மெட்டல் பீஸு அவரோட அடிவயிற்று பகுதியில் வந்து குத்திருக்குங்க அந்த மனுஷனுக்கு.
அவரு சட்டை முழுக்க செம பிளட்டு, கீழே அந்த பேண்ட் வரைக்கும் சரியான பிளட்டு. யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்களான்ட்டு கையடி பிடிச்சிட்டு மனுஷன் ரொம்ப நேரமா அங்கேயே கதறிட்டு இருந்திருக்காரு. கத்த கூட முடியல பெருசா, உள்ளுக்குள்ள பயங்கரமா கதறிட்டு இருந்திருக்காரு அழுதுகிட்டு. ஆனா அந்த பரபரப்புல மக்கள் பெருசா அவர்கிட்ட போக முடியல. ஏன்னா அங்கங்கெல்லாம் ஓடுறதுலேயே நேரம் போகவே இவரை காப்பாற்ற யாரும் வர மாதிரி தெரியல. உடனடியாக சமயோஜிதமா என்ன பண்ணிட்டாரு, அவரோட ஆட்டோவை அவரே டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் அந்த வழியில ஆட்டோ ஓட்டிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. சுஷ்ருதா மெடிக்கல் சென்டர் இருக்குல்ல, அங்க போயிட்டு அவரே அட்மிட் ஆயிருக்காரு. இதெல்லாம் அற்புதம் தான் சொல்லணும் மக்களை, அதிசயம் தான் சொல்லணும். ஏன்னா இது போல மனதைரியம் எத்தனை பேர் இருக்கும்லாம் தெரியல. உதவிக்கு யாரோ வரல, அந்த நேரம் இது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ சமயோஜிதமா செயல்பட்டு இருக்காரு. ஒருவேளை அவரால் போக முடியலன்னு அங்கேயே கிடந்து இருந்தாரு, ரத்த கசிவு ஹெவியாகி உயிரே போயிருக்கும். நல்ல வேளை உயிர் பொழைச்சிருக்காரு அவர். அப்புறம் உயிரிழந்த ஒருத்தரோட அம்மாவோட கதறலை பத்தியும் சொல்லிடுறேன். இந்த இடத்துல, அதாவது அந்த ரெட் ஃபோர்ட் இருக்குல்ல, அதுக்கு அருகில இ ரிக்ஷா டிரைவரா இருந்த ஒரு பர்சனுங்க, அவர் செத்துட்டார் இந்த பிளாஸ்ட்ல. அவரோட அம்மாவான சஜிதா, அவங்க இப்ப கண்ணீரம் கம்பளியுமா என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்ப என் பையன் உயிரோடு இல்லை, ஆனா என் பையனுக்கு குழந்தைங்க இருக்குங்க, அவன் அப்பா அவன் தான் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருந்தான், இப்ப அவன் உயிர் போயிடுச்சு, எனக்கு என் பையனோட சாவுக்கு நீதி வேணும்னு அந்த அம்மா ஒத்த கால நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயமும் இப்ப கவர்மெண்டோட காதுகளுக்கு சென்றடைஞ்சிருக்கு. இதுக்கு மத்தியில இதை கனெக்ட் பண்றவர் இன்னொரு ஒரு அப்டேட்டே கொடுத்துட்றேன். பூட்டான்ல இருக்க பிரதமர் மோடி அவர்கள் நாளைக்கு இந்தியா வராருங்க. வந்த உடனே அவரோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் என்ன தெரியுமா, இந்த இஷ்யூ சம்மந்தமாக தான். நாளைக்கு ஈவினிங் போல அந்த மீட்டிங் நடக்க போகுது. ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் இது, அவசர கால சந்திப்பாக நடக்க போகுது. இந்த டிஃபென்ஸ் ரிலேட்டடாக நாட்டோட பாதுகாப்பு சார்ந்து கேபினெட் மீட்டிங்காக தான் இது நடக்க போகுது. ஸோ முக்கியமான முடிவு எடுக்கப்பட போறதா இப்போதைக்கு மத்திய அரசு சைட்லேருந்து சோர்சஸ் மூலமாக இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அது என்ன முடிவுன்னு தான் தெரியல மக்களே. அந்த அம்மா கதறலுக்கும் இந்த முடிவுக்கு கனெக்ட் ஆச்சு. இதுக்கப்புறம் அடுத்த சில நாட்கள் கொஞ்சம் பரபரப்பாக தான் நம்ம பார்ப்போம்னு நினைக்கிறேன். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்க, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டா லீவ் பண்ணுங்க. இந்த அவங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல், இவங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல்னு ரீசெண்ட் டைமா நம்ம நிறைய செய்தி கேள்விப்பட்டுட்டு இருக்கோமா. சென்னையில அதிகமா இந்த போல வெடிகுண்டு மிரட்டல்னு வந்துகிட்டு இருக்கா. இப்ப என்ன தெரியுமா இருக்கு, நடிகர் அஜித் அவர்கள் இருக்காங்களே, அவரு வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டலுங்க. ஏற்கனவே நடிகை ரம்யா கிருஷ்ணன், எஸ் வி சேகர் அவர்கள், இன்னும் சில பேரோட வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல்னு வந்துச்சு. இப்ப அடுத்து அஜித் அவர்கள் வீடு வரைக்கும் போயிருக்கு. ஆக்சுவலா இது போல மிரட்டல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குல்ல, இதை நம்ம ஒரு ஒரு முறை கேட்டு அப்படிதான் மிரட்டுவாங்க, எதுவும் நடக்காதுன்னு இப்படி ஈஸியா போயிட்டு இருக்கோம் பாருங்க. சடனா ஒண்ணு ஏதாவது பழிச்சிருச்சு அப்படின்னா என்னங்க ஆகும்? ஸோ இது போல மிரட்டல்களுக்கும் இப்ப Delhi யில நடந்திருக்க பிளாஸ்ட் இருக்கு பாருங்க, அது போல விஷயங்களுக்கும் ஏதாவது கனெக்ட் இருக்கும் நீங்க நம்புறீங்களா மக்களே? ஏன்னா இதெல்லாம் சந்தேகிக்கணுமா அப்படின்னு நம்ம மனசுல கேட்கும். பட் மேஜராக ஒரு ஈவெண்ட் நடக்கிறப்ப அது சார்ந்து எல்லாத்தையும் நம்ம சந்தேக கண்ணோடு தான் பார்ப்போம். தப்பில்லை, பார்க்கலாம், தப்பு கிடையாது. அதுக்காக இந்த கேள்வி கேட்குறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.